வணக்கம் மாணவ செல்வங்களே, இன்று பத்தாம் வகுப்பு கணிதம் புள்ளியியலும் நிகழ்தகவுங்கிற சாப்டரில் எடுத்துக்காட்டு எட்டு புள்ளி ரெண்டு ஆறு சம் பார்க்க போகிறோம். ஒரு கூடையில் உள்ள எண்பது மஞ்சள், எழுபது சிவப்பு மற்றும் ஐம்பது வெள்ளை பூக்கள் இருந்த சமவாய்ப்பு முறையில் ஒரு பூ தேர்ந்தெடுக்கப்படும் போது அது மஞ்சள் அல்லது சிவப்பு நிற பூவாக இருக்க நிகழ்தகவு என்ன? மஞ்சளை ஒய்னு எழுதிக்கிறோம், சிவப்பு ரெட்டு, வெள்ளை ஒயிட்னு எழுதி. அப்போ N of Y equal to எண்பது, N of R equal to எழுபது, N of W is equal to ஐம்பது. அப்போ என் ஆஃப் எஸ் கூட்டினா என்ன கிடைக்குது? இரநூறு. இப்போ ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருந்தாங்க? மஞ்சளாகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ P of Y equal to N of Y by N of S. N of Y என்ன கொடுத்துருந்தாங்க? எண்பது. கூட்டினா என்ன கிடச்சிச்சு? எல்லாத்தையும் கூட்டினா இரநூறு. சிவப்புன்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ P of R equal to N of R by N of S. N of R இங்கே பாருங்கள் எவ்வளோ இருக்குது? எழுபதா? அப்போ எழுபது பை இரநூறு. அல்லதுன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள். அப்போ P of A union B formula மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். ஒன்றை ஒன்று விலக்கும் நிகழ்ச்சிகள், இதை இன்டர்செக்ஷன் கண்டுபிடிக்க முடியாது. அப்போ P of Y union R is equal to P of Y plus P of R. அப்போ இதுக்கு என்ன ஆன்சர் முடிச்சோம்? எண்பது பை இரநூறு. இதுக்கு எழுபது பை இரநூறு. பகுதி சமமாக இருக்கா? பகுதி சமமாக இருந்தால் என்ன பண்ணலாம்? தொகுதியை கூட்டலாம், கழிக்கலாம், எது பெரியது எது சிறியதுன்னு கண்டுபிடிக்கலாம். ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ கிடைக்குது? நூற்றி ஐம்பது பை இரநூறு. இது கேன்சல் பண்ணியும் போடலாம், அப்படியும் போட்டுக்கலாம். Thank you students.